THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் தேர்வு நிலை பேரூராட்சியில் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் வார்டு கவுன்சிலர் கார்த்திக் கோடீஸ்வரர் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடிப்படை சேவைகளை மேம்படுத்திட அப்பகுதி மக்கள் பிரதிநிதிகள் தலைமையில் பொதுமக்கள் பங்கேற்புடன் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டங்களை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் தேர்வுநிலை பேரூராட்சியில் அடிப்படை சேவைகள் குறித்து பொதுமக்களுடன் கலந்து ஆலோசிக்க வார்டு அளவிலான சிறப்பு கூட்டம் 4வது வார்டு கவுன்சிலர் கார்த்திக் கோடீஸ்வரன் தலைமையில் செங்குன்றம் காமராஜர் நகரில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள தெருக்களில் குவியும் குப்பைகளை எடுப்பதற்கு ஆட்கள் வருவதில்லை என கூறி பல்வேறு குறைகளை முன்வைத்தனர். மேலும் இப்பகுதியில் கால்வாய் தூர்வாரப்படவில்லை, தெருவிளக்கு எரியவில்லை, கொசு மருந்தும் அடிப்பதில்லை என அதிகாரிகளிடம் கேள்வி மேல் கேள்வி எழுப்பப்பட்டதை தொடர்ந்து இது குறித்து அப்பகுதி பெண்கள் கூறுகையில், தொடர்ந்து வார்டு கவுன்சிலர் மற்றும் அரசு அதிகாரிகள் இதற்கான தீர்வுகளை ஓரிரு நாட்களில் விரைவில் முடித்து தரப்படும் என வாக்குறுதி அளித்தனர். இதில் செங்குன்றம் பேரூராட்சி அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், பேரிடர் காலத்துறை அதிகாரிகள் என அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.